ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்றைக்கி காலையில் இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஆறு மணி. கதவை திறந்து பார்க்கேன், அந்த சைடில் ஒன்றுமே தெரில. ஃபுல்லாக மிஸ்ட் எப்படி கவர் ஆகிருக்கு பாருங்க. மாதா கோயிலே உங்களுக்கு அந்த அளவுக்கு தெளிவாக தெரியாது, இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். இந்த பனி மூட்டைலாம் போனால் தான் நமக்கு வந்து தெரியும். நம்ம கார் ஷெட்டுக்கு மேலே பாருங்கள், அது ஃபுல்லாமே தேயிலை தோட்டம் தான். ஆனால் ஃபுல்லாக மஞ்சு மூடி போயிருக்கு. அப்போ அதை மிஸ்ட்டு பார்க்கும்போது இதுக்கு அந்த சைடு தான் மிஸ்ட் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாசல் வரைக்கும் மிஸ்ட் ஆயிடுச்சு. ஃபுல்லாக மிஸ்ட்டு, அப்படியே சின்ன சின்னதாக அந்த தூசி மாதிரி விழுது. யானை வந்துச்சாம்மா நைட்டு?
இல்லையடா. நிக்கா.
இல்லை, நாலு யானை வந்திருக்குன்னு சொன்னாங்களே. ம் அது ஃபுல்லாமே மிஸ்ட்டு தான். எப்படி கவர் ஆகிருக்கு பாருங்க. வெயில் வந்துச்சு அப்படின்னா தான் அந்த மிஸ்ட் எல்லாமே போகும். நம்ம வீடு அங்கே இருக்கா, அது வரைக்கும் மிஸ்ட்டு தான் கவர் ஆகிருக்கு. நான் இங்கே நிற்கிறதுனால ஓய் என்னம்மா பாருங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மிஸ்ட்டு வந்து மாறுது. பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு அரை மணி நேரத்துலேயே அப்படியே மிஸ்ட் வந்து கிளியர் ஆகுது பாருங்க.